அன்பர்களே, நாம இப்ப பார்க்க போறது அட்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகம்னு சொல்லுவோம். எட்டு வகையான அங்கங்கள் கொண்டது தான் இந்த அஷ்டாங்க யோகம். நம்மளோட உடம்பை ஆன்மாவோடும் ஆன்மாவை கடவுளோடும் சேர்க்கறது தான் இதனோட பணி. மனுஷன் ஆதியில எதிலிருந்து வந்தானோ அதோட சமமாகி சமாதி ஆவறதான் இதனுடைய நோக்கம். அட்டாங்க யோகத்துல இருக்கிற எட்டு அங்கங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்தியாகாரம், தாரணை, தியானம், சமாதி. அட்டாங்க யோகத்தை ரெண்டு பிரிவுகளாகவும் பிரிக்கலாம். பகிரங்க யோகம், அந்தரங்க யோகம். பகிரங்க யோகத்துல இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் வரும். அந்தரங்க யோகத்துல பிரத்தியாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகியவை வரும். யோகத்தோட தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா பதஞ்சலி என்ற சித்தர். அவர் தான் பதஞ்சலி யோக சூத்திரம் அப்படின்ற நூல் எழுதினாரு. அந்த நூலை தான் வந்து நம்ம யோகத்துக்கு தாய் நூலாக பார்க்குறோம். இது இல்லாமல் போகர், திருமூலர், அகத்தியர் இவங்களும் பல நூல்களில் யோகத்தை பற்றி பல செய்திகள் கொடுத்துருக்காங்க. இப்போ நாம பார்த்த இந்த எட்டு அங்கங்கள் வந்து திருமந்திரத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பாடல்ல இருக்கு. பத்திரிகையார் என்ன சொல்றாருன்னா, அட்டாங்க யோகத்துக்கு அதையும் தாண்டி கிடைப்பதற்கு அரிய பொருளான பராபரத்தை வந்து அடையிறது தான் வாழ்வில் நோக்கமா சொல்றாரு. இதுதான் யோகத்தின் கடைநிலையாக கருதப்படுகிறது. இப்ப நாம பார்க்க போறது இயமம். தீவினை எதுவும் செய்யாமல் இருப்பதே இயமம். இதுதான் யோகத்தோட முதல் படி. இதுதான் சரியை. இயமம் பத்து வகைப்படும். எந்த உயிர்களையும் கொல்லாமல் இருப்பது, பொய் கூறாமல் இருப்பது, திருடாமல் இருப்பது, எளிய குணத்தோடு வாழ்வது, நல்லவனா இருக்கிறது, அடக்கம் இருக்கணும், நடுநிலையோட வாழணும், பகிர்ந்து உண்ணுதல், மாசு இல்லாமை, போதைப் பொருட்களும் காம இச்சைகளும் இல்லாமல் இருக்கிறது. இந்த கோட்பாடின்படி வாழ்றவன் தான் இயம கோட்பாடின்படி வாழ்பவன் ஆகிறான். அடுத்து நாம பார்க்க போறது நியமம். நல்லதை செய்யறது தான் நியமம். இயமத்தை கடைபிடிக்கிறவங்க இயமத்துக்குள்ள வர முடியும். நியமத்தை கடைபிடிச்ச அப்புறம்தான் ஆசனம் செய்யணும். நியமத்தை கடைபிடிப்பவங்களை நேமி அப்படின்னு சொல்லுவோம். நியமம் தான் கிரியை அப்படின்னு சொல்லப்படுது. நியமத்துக்கு பத்து குணங்களும் பத்து செயல்களும் உண்டு. இதை திருமந்திரத்துல திருமூலர் சொல்லியிருக்காரு. முதல்ல பத்து குணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம்.
தூய்மை, அருள், ஊன் சுருக்கம், பொறுமை, நேர்மை, உண்மை, உறுதியுடைமை, காமம் கொள்ளாமை, களவு செய்யாமை, கொலை செய்யாமை. இது எல்லாமே நியமத்துக்குரிய குணநலன்கள். அடுத்து நியமத்துக்குரிய பத்து செயல்கள் என்னென்னு பார்க்கலாம். தவம் செய்யறது, ஜபம் செய்யறது, அதனால் ஆனந்தமாக இருக்கிறது, இறைவனை பற்றி பேசுறது, தான தர்மங்கள் செய்கிறது, இறைவனுக்காக விரதம் இருப்பது, அறிவுபூர்வமான கேள்வி ஞானம் பெறுவது, வேள்வி செய்வது, சிவனுக்கு பூசை செய்வது, நம்முள் இருக்கும் பேரொளியை தரிசிப்பது. இதுதான் நியமத்துக்குரிய பத்து செயல்கள். நன்றி.